வரவேற்று கொடுக்குறாங்க எங்கள் விருப்பப்பட்டு வந்து கொடுக்குறாங்க வந்து தலைமையினுடைய ஆணையை பெற்று வர வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்தினோம் எங்களுடைய மாவட்ட செயலில் வலியுறுத்தினாங்க ஆனால் அவர்கள் அவர்கள் ஆர்வத்தோடு வந்து கலந்துக்கிட்டு இருக்கிறாங்க சில வேண்டுமென்றும் திட்டமிட்டு எதிர்க்கட்சியை சேர்ந்தவர்கள்லாம் விமர்சனம் செய்கிறாங்க பொறுக்க முடியல அவர்களால் எப்பொழுது நாங்கள் பாரத ஜனதா கட்சியோட கூட்டணி எச்சிமோ அன்றையிலிருந்து இன்றாவது வரைக்கும் எங்களை பற்றி தான் விமர்சனம் செய்கிறார் நாங்கள் யாரோட கூட்டணி வைத்தால் இவளுக்கு என்ன கஷ்டமாக இருக்குது இவர்கள் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே அமைக்கப்பட்டிருக்காங்க திமுக காங்கிரஸ் அதோட விடுதலை சிறுத்தை கட்சி கம்யூனிஸ்ட் கட்சி இப்படி பல கட்சிகள் அங்கே கூட்டணி வச்சிருக்குது அந்த கட்சி தலைவர்களும் எங்களை பற்றி பேசுவதற்கு என்ன தகுதி இருக்குது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எங்களோட கூட்டணி சேர்க்க சேர்கின்ற விரும்புகின்ற கட்சியோடு நாங்கள் கூட்டணி வைக்கணும் அதில் ஒரு விமர்சனம் வேறு அவர்கள் பொறுக்க முடியல கூட்டணி இல்லையா அவர்களுக்கு எளிதா வரும் நினைக்கிறாங்க அது ஒரு ஒருபோது நடக்காது ஏன்னா இன்றைய பாத்தீங்கன்னா இதுதான் சாதனை இந்த ஏரியை வேற ஏரியை நிரப்பி இருக்கணும்ல இப்படி சாதனை ஏதாவது இந்த ஆட்சியில் செஞ்சிருக்கிறாங்களா செய்யாடி போகுது அண்ணா தீவுக்கு ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டத்தையாவது முழுமையா செயல்படுத்தி மக்களுக்கு நன்மை கிடைச்சிருக்கிறோம் அதுவும் இல்லையே

யாராவது ஆதரிப்பார் என்று எதிர்பார்த்தார் அவர் நினைக்கிறது நடக்கல இப்படிப்பட்ட வார்த்தையை அதாவது இந்த கூட்டணி கூட்டணி வருமா அந்த தேர்தல் வரும்போது தான் ார் எதிரை ஏற்கனவே ஒவ்வொரு முறையும் நாடாளுமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி சட்டமன்ற தேர்தல் நாலு இந்த பாருங்க தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகுதான் சில இடத்துல சில நேரத்தில் கூட்டணி வச்சிருக்கிறோம் சில நேரத்துல தேர்தலுக்கு முன்பு ஒரு மாதத்துக்கு அறிவிப்புக்கு முன்பு ஒரு மாதத்துக்கு முன்பு கூட்டணி பேசி முடிச்சிருக்கிறோம் ஏன்னா அந்தந்த கட்சி அந்த கட்சி வளர்க்க வேணும் கூட்டணி அமைச்சுட்டா அந்த கூட்டணிக்குள்ள ஒரு கட்டுப்பாடு வந்துடும் அதனால எங்க கூட்டணி சேர இருக்கின்ற கட்சிகள் எல்லாம் சுதந்திரமா செயல்பட்டு இருக்குது நாமோட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி எல்லாம் இன்றைக்கு அவர்கள் வந்து சுயமா செயல்பட முடியல சுதந்திரமா செயல்பட முடியல இன்னைக்கு காங்கிரஸ் கட்சி பத்திரிகையில பார்த்தேன் பல பேர் எதிர்ப்பு குரல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அடுத்த ஆண்டு நடுவின சட்டமன்ற பொறுத்தவரையில் எங்களுக்கு அதிகமான இடம் வேணும் ஆட்சியில் பங்கு வேணும் என்ற கோரிக்கையெல்லாம் வைக்க இன்றைக்கு பத்திரிகையில் வந்திருக்குது ஆக அவர்களும் குரல் கொடுக்க ஆரம்பிக்க விட்டார்கள் அதே திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி இப்பொழுது விரசல் ஏற்படுகிற சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது